விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ் தாங்க பார்க்க போறோம். ஆஹ் ரோஸ் அதாவது ரோஜா பூல கலர் மட்டும் எத்தனையோ கலர் இருக்கும். ஆஹ் ரோஜாவை விரும்பாத ஆட்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ நிறைய பேர்னால பாத்தீங்கன்னா பூக்களை ப்ரெசென்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஒரு ப்ரெசன்டேஷனா இருக்கட்டும். ஆஹ் நிறைய ரோஜா பூ ரகங்கள் இருக்கு. நான் வரப்போற நாட்கள்ல பதிவு பண்றேன். ஒவ்வொரு ரகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தான். ஸோ பாருங்க, சரி, ரோஜா பூ செடியை பொறுத்தவரை பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு நார்மலான செடி, அதுல ஒரு நல்ல ஒரு அழகான பூ. நான் இதை பறிக்க விரும்பல, அதனால விட்டேன். இது கொஞ்சம் முத்திருச்சு, முத்தி பாருங்களேன். ஆக்சுவலா ரோஜா காய்க்கும்ன்றது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரோஜா பூ மொக்குன்னு வாங்க பாத்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பிரியாணி மசாலால யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன். ரோஜா காயின்னு கூட எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஸோ அடுத்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு நல்ல பூக்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.